இந்தியாவில் தேர்தல் வந்ததும் வந்தது, பல நாடுகளும் தனது நிம்மதியையும் இழந்தது, பல கணக்கு கூட்டல்களையும் தவறவிட்டது போன்ற பறிகொடுத்தது போன்ற ஒரு நிலைமையில் எட்டிவிட்டது என்று சொல்ல வேண்டும். அந்த வகையில் நமது அண்டை நாடான சீனாவும் மிக வருத்தத்தில் இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். சீனாவின் நிலைமை இன்று படு மோசமாக போயிருக்கிறது. அதானது குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பு நமது பக்கத்து நாடான பாகிஸ்தானுக்கு இந்தியாவால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது என்றால், ஏனென்றால் இந்தியாவை நம்பியிருந்த அவர்களுடைய பொருளாதாரம் பெரும் வீழ்ச்சி அடைந்தது என்றால், இப்போது பாதித்து கொண்டிருந்த சீனாவிற்கும் இந்தியாவில் ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்தால் தாங்கள் சுதாகரித்துக் கொள்ளலாம், தாங்கள் முன்னேறிக் கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்த சீனாவிற்கும் தற்போது இந்தியாவின் தேர்தல் முடிவுகள் ஏமாற்றத்தை அளித்ததுடன் மீண்டும் என்ன செய்வது என்ற குழப்பத்துடனும் அச்சத்துடனும் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த அரசை அல்லது இப்போது ஆளும் ஆட்சியாளர்களை இந்த நாடுகளெல்லாம் பயப்படுகின்றன. இல்லை, இந்த நாடுகளின் வளர்ச்சிக்கு நம் நாட்டின் வளர்ச்சி பாதிப்பாக அமைந்து விடுகிறது, எனவே இந்த ஆட்சி மாற்றம் தேவை என்று எதிர்பார்த்தனவோ என்னவோ. ஆனால் சீனாவின் நிலைமை பரிதாபமாக ஆகியிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். என்ன என்று பார்ப்போம். சீனாவின் தற்போதைய நிலைமை மோசமாக இருக்கிறது என்ற நிதர்சனம் செய்திகளாக கசிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இந்தியா இதுவரை உள்ள சாதனைகளை முறியடித்து ஏற்றுமதியில் பெரும் சாதனை செய்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இந்தியா ஏற்றுமதி செய்திருப்பது எவ்வளவு தெரியுமா? எழுநூற்றி எழுபத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான பொருட்களை ஏற்றுமதி செய்திருக்கிறது. உலகில் அதிக ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா பத்தாவது இடத்தையும் பிடித்திருக்கிறது. அதே சமயம் பொருளாதார ரீதியாக சீனா சரிந்து கொண்டே போகிறது என்ற செய்தியும் காற்றுவாக்கில் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. இந்தியாவின் வளர்ச்சி சீனாவை பாதிக்கிறதா, இல்லை சீனாவின் வீழ்ச்சியில் இந்தியா வளர்கிறதா என்ற சந்தேகமும் செய்திகளும் பரவலாக பறந்து கிடக்கின்றன. ரியல் எஸ்டேட்டில் சீனா தகர்ந்து விட்டது என்பதும் அது எப்படி என்பதும் பற்றி நமது சேனலிலேயே நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போது ஏற்றுமதியிலும் சீனா பெரும் பின்னடைவை சந்தித்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஏற்றுமதியிலும் சீனா பெரும் பின்னடைவை சந்தித்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். நிறைய கண்டெய்னர்கள் சரக்குகளுடன் காத்து கிடக்கின்றன என்றும் உற்பத்தியான பொருட்கள் பலவும் வியாபாரமாகாமல் குவிந்துள்ளன என்றும் சொல்லப்படுகிறது. கிலோமீட்டர் கணக்கில் நீண்ட பெரிய உற்பத்தி ஆலைகள், அதாவது தயாரிப்பு நிறுவனங்கள் சீனாவில் உண்டு. அந்த அளவு சீனாவில் மிகப்பெரிய ஃபேக்டரிகளும் மிகப்பெரிய உற்பத்தி சாலைகளும் அதற்கேற்ற வசதிகளும் சீனாவில் உண்டு என்றே சொல்ல வேண்டும். அதனால் தான் சீனாவை உலகின் ஃபேக்டரி என்று கூட சொல்வது உண்டு. அதற்கான சாலை வசதி, கட்டிட வசதி, மின் வசதி போன்ற பலவும் சீனாவில் அடிப்படை வசதிகள் அரசால் உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளன. சீன அரசால் உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளதால் உலக நிறுவனங்கள், அதாவது சர்வதேச நிறுவனங்கள் பலவும் சீனாவில் அப்போது குவிந்து கொண்டிருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏராளமான மக்கள் சீனாவில் இந்த ஆலைகளை நம்பியே வேலை பார்ப்பதும், ஏராளமான மக்களால் நிறைய பொருட்கள் அனுதினம் உருவாக்கப்படுவதும் தயாரிப்பதும் அங்கு நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. அப்போது எவ்வளவு உற்பத்தி ஒரு நாளில் நடக்கும் என்றும் கவனியுங்கள். இது அனைத்தும் உலக நாடுகளை நம்பித்தான் இது உற்பத்தி நடக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதற்கு ஏற்ப விற்பனை ஆகி கொண்டு இருந்தான் இருந்தது இதுவரையிலும். ஆனால் தற்போது இப்போ உற்பத்தி ஆகும் அளவிற்கு விற்பனை இருக்கிறதா என்றால் இப்போது சந்தேகமாகத்தான் சொல்கிறார்கள். ஆனால் வாங்குவதற்கு ஆள் இல்லாமல் போகிறது என்ற நிலைமை சீனாவில் அதிகரித்து கொண்டே இருப்பதால் பொருட்கள் அங்கங்கே குவிகின்றன என்று சொல்கிறார்கள். நாம் தயாரிக்கும் பொருட்கள் வாங்குவதற்கு ஆள் இல்லாமல் போனால் நிலைமை என்ன ஆகும்? பெரிய பெரிய கோடவுன்களிலும் யார்டுகளிலும் கண்டெய்னர்களிலும் பொருட்களை சேமித்து சேமித்து முதலில் வைத்து பார்ப்பார்கள். அதற்குள் இப்போது ஆர்டர் வரும், கொஞ்சம் தாண்டி வரும் என்ற எதிர்பார்ப்பு அவர்களிடம் இருக்கும். அதுவும் வரவில்லை என்றால் பொருட்கள் தேங்குவது அதிகமாகிவிடும். இப்போது சீனாவின் நிலைமையும் இதுதான். பொருட்கள் தேங்கிக் கொண்டிருக்கின்றன. இது மிகப்பெரிய கொடுமை. ஏனென்றால் வேலையாட்களுக்கு வேலை இல்லாமல் போகவும், நிறுவனங்கள் வேலைகளை குறைக்கவோ அல்லது பூட்டவோ செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்போது சீனா விற்பதற்கு ஆட்கள் தேடி வாங்குபவர்களை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் கொரோனாவிற்கு பிறகு சீனாவை பார்க்கும் மனோநிலையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் நோய் பயம் என்றும் சொல்கிறார்கள். அதோடு தங்களது தொழில் வளர்ச்சி பாதிப்பதற்கும் சீனாவின் பொருட்கள் தான் காரணம் என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். பல நிறுவனங்கள், அதாவது பல ஐரோப்பிய நிறுவனங்கள் மூடு விழா கண்டதற்கு காரணமும் சீனாதான் என்று அவர்கள் நம்புவதால் ஐரோப்பிய மக்கள் சீனாவை பார்த்தால் முகம் திருப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். வளர்ந்துவிட்ட பல நாடுகளுடனான சீனாவின் உறவிலும் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பெரிய பின்னடைவை சீனா சந்தித்து வருகிறது. வல்லரசுகள் என்று சொல்லப்படும் நாடுகளுடனான சீனாவின் உறவில் பெரிய கீறல் விழுந்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஏனென்றால் சீனாவின் போக்கும் செயல்பாடும் தான் காரணம் என்றும் சொல்கிறார்கள். எப்போதும் ஆக்கிரமிப்பு மனோபாவத்துடன் நடக்கும் சீனாவை மற்ற நாடுகள் அச்சத்துடனும் மட்டுமல்ல, எப்போது என்ன செய்யும் என்ற நம்பகத்தன்மையை சீனா இழந்திருப்பதும் ஒரு காரணமாக இதை சொல்கிறார்கள். அமெரிக்காவும் சீனாவுடனான வியாபார உறவை குறைப்பதற்கும் விரும்புகிறது என்றும் செய்திகள் பரவுகின்றன. சீனாவின் வியாபார உறவுகள் என்று பார்த்தால் முதலில் நிற்பது நமது ஆசிய நாடுகள்தான். சுமார் மொத்தமாக பார்த்தால் தொள்ளாயிரத்தி பதினொன்று பில்லியன் அமெரிக்க டாலரின் வியாபாரம் சீனாவுடன் ஆசிய நாடுகள் மட்டுமே நடத்துகிறது. இரண்டாவது இடத்தில் இருப்பது எழுநூற்றி எண்பத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலரின் வியாபாரம் நடத்துகிறது ஐரோப்பிய நாடுகள். இந்த இரண்டு வியாபார கணக்குகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு புரியும், அதிக ஏற்றுமதி பிற நாடுகளுக்கு அனுப்பி வியாபாரம் பார்ப்பதும் அதிக பயனடைவதும் இந்த சீனா தானே ஒழிய சீனாவுடன் வியாபார உறவு கொண்ட மற்ற நாடுகள் இல்லை என்பது தெளிவாக புரியும். மூன்றாவது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அதானது அறுநூற்றி அறுபத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான வியாபாரம் சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடக்கிறது. அதில் முன்னூற்றி முப்பத்தி ஆறு பாயிண்ட் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ட்ரேட் பேலன்ஸ் இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த ட்ரேட் பேலன்ஸ் என்றால் என்ன? அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு நாட்டிற்கு ஏற்றுமதி செய்தால் அந்த நாடு அந்த நாட்டிலிருந்து ஆயிரம் ரூபாய்க்கு நம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்கிறார் என்றால் அது சமமான ஈக்குவலான ஒரு ஏற்றுமதி அல்லது வியாபார உறவு என்பது பொருள். ஆனால் அதே சமயம் நாம் ஆயிரம் ரூபாய்க்கு இங்கிருந்து அந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யும் போது அந்த நாடு நம் நாட்டிற்கு ஐநூறு ரூபாய்க்குத்தான் ஏற்றுமதி செய்கிறது என்றால் மீதியுள்ள ஐநூறு ரூபாய் ட்ரேட் பேலன்ஸ் என்பார்கள். இங்கு அதிக லாபம் அடைவது யார் என்று கேட்டால் அதிகம் ஏற்றுமதி செய்யும் நமது நாடாக இருக்கும். ஆக அந்த வகையில் சீனா இங்கே அமெரிக்காவை விட முன்னூற்றி முப்பத்தி ஆறு பாயிண்ட் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ட்ரேட் பேலன்ஸ் இருப்பதால் அதிக பலனடைவது அங்கும் சீனா தான். இதை அமெரிக்கா எந்த அளவுக்கு விரும்பும் விரும்பக்கூடும் என்று நீங்களே கணக்கு போடுங்கள். அந்த வகையில் இந்தியாவையும் நாம் எடுத்துக்கொண்டால் இந்தியா பதிமூன்றாவது இடத்தில் இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். நாமும் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதை விட இறக்குமதி தான் அதிகம் செய்கிறோம். அதனால் சீனாவிற்குத்தான் அதிகம் லாபம் செல்கிறது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. தொன்னூற்றி ஒன்பது பாயிண்ட் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ட்ரேட் பேலன்ஸ் நமக்கும் சீனாவிற்கும் இடையில் இருக்கிறது. அதானது சீனா நமக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்கிறது என்று பொருள். இதில் அதிகம் சொல்வதற்கில்லை. நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் வாழும் இந்தியாவில் தேவைகளும் அதிகம் என்பதால் அதன் இறக்குமதியும் அதிகரிக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இது பரவாயில்லை என்றே சொல்ல வேண்டும். ஆனால் சீனா நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் தொகை கொண்ட நம்மளுடைய பெரிய சந்தையான இந்தியாவை வைத்தகண் வாங்காமல் பார்த்து கொண்டு ஏங்கி நிற்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதற்கு காரணமும் உண்டு. இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்தியாவின் தேவையும் அதிகம்தான் என்பதிலும் சந்தேகமில்லை. ஆனால் நம் தேவைக்கு ஏற்ற அளவு அவர்களின் உற்பத்தியை இங்கு விற்பனை செய்து இங்கு லாபம் ஈட்டுவதற்கு சீனாவிற்கு முடிவதில்லை, இயல்வதில்லை. அதற்கு காரணம் இந்திய அரசுடனான உறவு மோசமானதுதான் காரணம் என்று சொல்கிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் புதிய கட்சி வரும், ஆட்சி மாற்றம் நேரும் என்று சீனா எதிர்பார்த்தது. அதற்கு பல உள்ளடி வேலைகளையும் சீனா செய்து பார்த்தது, பல முயற்சிகளையும் செய்து பார்த்தது என்பது பரவலாக எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். ஆனால் சீனாவின் இந்த எந்த முயற்சியும் பலனளிக்கவில்லை என்பது சீனாவிற்கு பெரிய ஏமாற்றத்தை தந்திருந்தது. மட்டுமல்ல, தேர்தலுக்கு முன் எதிர்கட்சி தலைவர்களை பார்த்து கை கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தியதெல்லாம் பெரிய சர்ச்சையாக பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தும் அவை கல்லொளி மங்கன்களைப் போல் இருந்ததற்கு காரணம் இந்த சர்ச்சைகளும் எதிர்ப்புகளும் எல்லாம் ஆட்சி மாற்றம் நேரும்போது சமாளித்து விடலாம் என்று நமது நாட்டில் உள்ளவர்களும் நினைத்தார்கள், சீனாவும் நினைத்து கொண்டது என்றே சொல்ல வேண்டும். இருந்தும் ஆட்சியும் மாறவில்லை. என் ஆட்சி மாறும் என்று ஏங்கிய சீனாவிற்கு நம் நாட்டில் உள்ளவர்களுக்கும் பேரிடியாக இது இறங்கி இருக்கிறது. ஏனென்றால் தற்போது ஆட்சி மாறினால் என்ன செய்யலாம் என்று சீனா நினைத்து கொண்டிருந்தது. தற்போது உள்ளதை விட இந்தியாவுடன் கைகொடுத்து உறவை பலப்படுத்தி வியாபார அளவை கூட்டி பன்மடங்கு இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யலாம், பன்மடங்கு சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்து நிறைய வியாபாரங்களை பெருக்குவதுடன் சீனா பொருட்களுக்கு ஒரு பெரிய சந்தையாக இந்தியாவை பயன்படுத்தலாம், வியாபாரத்தை உயர்த்தலாம். நேரடியாக நட்பையும் உறவையும் பயன்படுத்தி ஒரு பக்கம் செய்யும் போது இங்குள்ள உற்பத்திகளுக்கு தட்டுப்பாடுகளை உருவாக்கி இறக்குமதி செய்ய வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தி தேவைக்கு இறக்குமதி செய்துதானே ஆக வேண்டும் என்ற சூழல் உருவாக்கி இதன் மூலம் இறக்குமதியையும் வியாபாரத்தையும் அதிகரிப்பது என்பது இன்னொரு முறை. ஆக இதன் மூலமும் வியாபாரத்தை பெருக்கலாம் என்று நப்பாசையும் எதிர்பார்ப்பும் கொண்டிருந்தது சீனா. இந்தியாவுடனான உறவை மேம்படுத்தி வியாபாரத்தை பெருக்குவது ஒருபுறம் என்றால் உள்ளடி வேலைகள் மூலமும் பெருக்குவது இன்னொரு புறம் என்று கணக்கு போட்டிருந்த சீனாவிற்கு மீண்டும் பேரிடியாகத்தான் அமைந்திருக்கிறது. பாழாய்ப்போன காலம் பழைய ஆட்சியாளர்களையே மீண்டும் அதிகாரத்தில் உட்கார வைத்தது. அவருக்கு இனியும் ஐந்து வருடம் இருக்கிறது. இனி எல்லையில் கால்பந்து விளையாடி கொண்டும் சீண்டிக் கொண்டும் இருந்தால் வேலைக்காகாது. இப்போதைய ஆட்சியாளர்களை கண்டு உறவை புதுக்கி மினுக்கி வியாபாரத்தை கூட்டினால்தான் உண்டு என்ற நிலைமை சீனாவுக்கு வந்திருக்கிறது. இது சர்வதேச பத்திரிகைகளும் சரி, சீனாவின் அரசு நாளான அல்லது முகப்பத்திரிகைகளான குளோபல் டைம்ஸ் ஆனாலும் சரி, அவர்களின் செய்திகளில் பிரதிபலிப்பது இதுதான். நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் அவர்கள் சொல்வதும் இதுதான். இந்தியா போன்ற ஒரு சக்தி மிக்க ஒரு பெரிய சந்தை சக்தியான ஒரு பெரிய சந்தையை கொண்ட ஒரு நாட்டை விரோத மனநிலையிலேயே பார்த்து பகையை வளர்த்து கொண்டிருப்பது புத்திசாலித்தனம் அல்ல என்ற கருத்து சீனாவில் உள்ள ஆட்சியாளர்களுக்கு இடையிலும் அதிகாரிகளின் இடையிலுமே உண்டு. அதை சீனா புரிந்து கொண்டுதான் வைத்திருக்கிறது. ஆனால் இந்தியாவோ பகைமை பாராட்டும் சீனாவின் குணத்தையும் காலத்தையும் பயன்படுத்தி அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுடனான உறவை மேம்படுத்தி நாட்டில் பெருக்கும் உற்பத்தியை, நாட்டில் make in India, made in India என்ற திட்டங்கள் வழியாக உற்பத்தியாகும் பொருட்கள் அதற்கான சந்தையை மேற்கத்திய நாடுகளில் வளர்ப்பதற்கு இந்தியா முயற்சிக்கிறது. உள்நாட்டில் உற்பத்தி செய்தால் மட்டும் போதாதல்லவா? உள்நாட்டில் உற்பத்தியை பெருக்கினால் மட்டும் போதாதல்லவா? அதை வாங்குவதற்கும் அதற்கான சந்தைகளையும் வாங்கும் ஆட்களையும் தேடி பிடிக்க வேண்டுமல்லவா, கண்டறிய வேண்டுமல்லவா? அதற்காக இந்தியா பன்முனை முயற்சிகளையும் பல செயல்களையும் வியாபார உறவுகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதை செவ்வனே இந்தியா செய்யவும் செய்கிறது. சீனா ஏற்றுமதி பாதிக்கப்படும் போதும் வியாபாரம் பாதிக்கப்படும் போதும் இந்தியா அந்த இடத்தை பிடித்து கொண்டு முன்னேறுகிறது என்பதுதான் நிதர்சனம். இந்தியாவால் தான் தாங்கள் பாதிக்கப்படுகிறோம் என்ற எண்ணமும் சீனாவிற்கு உண்டு என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த நிதியாண்டில் ஏப்ரல் மாத கணக்கை பார்த்தாலே இந்தியாவின் ஏற்றுமதி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் கூடியிருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி பார்க்கும்போது இந்த நிலையிலேயே முன்னேறினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வரும்போது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இந்தியாவின் ஏற்றுமதி ஒரு ட்ரில்லியனை எட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். இது சீனாவிற்கு சின்ன திகிலொன்றுமல்ல ஏற்படுத்தியிருப்பது. இந்தியா பத்திலிருந்து ஐந்தாவது இடத்தை இப்படியானால் அடைந்துவிடும். அது சீனாவிற்கு நினைத்து பார்க்கவே பயம் வந்துவிடும். ஆக இந்தியாவை பகைவனாக்கி சீண்டிக்கொண்டு நஷ்டப்படுவதை விட இந்தியாவை நண்பனாக்கி முன்னோக்கி செல்லவே சீனா ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தற்போது வெளிச்சம் விழுந்திருக்கிறது. என்றாலும் இந்தியாவின் ஆட்சியாளர்கள் அதற்கு தயாராக இல்லை என்பதுதான் இங்கு சீனாவை திணறடிக்கிறது. காரணம் என்ன? இந்தியாவின் விருப்பங்களுக்கு சீனா எதிராக நிற்பதுதான். ஆனால் இந்தியாவிடம் இந்தியாவின் விருப்பத்திற்கு ஏற்ப வளைந்து கொடுத்து அல்லது விட்டு கொடுத்து நகர்ந்தால் சர்வதேச அளவில் சீனாவுக்கு தளர்ச்சி ஏற்பட்டு விடுமோ என்றும் சீனா அஞ்சுகிறது. உலக சக்தியாக, உலக போலீசாக மாறுவதற்கு அமெரிக்காவிடமே போட்டி போடும் நாம் இந்தியாவின் விருப்பத்திற்கு வளைந்து கொடுப்பதா, இந்தியாவின் விருப்பத்திற்கு நாம் வழங்குவதா, தாழ்ந்து கொடுப்பதா? அது இயலாது என்ற வகையில் தான் சீனா நினைக்கிறது. இந்தியா என்ன சொல்கிறது? எங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப, எங்களின் கருத்திற்கேற்ப நீங்கள் எங்களுக்கு செயல்பட்டால் அல்லது எங்களுக்கு வளைந்து கொடுப்பீர்களானால் நட்பை தொடர நாங்கள் தயார் என்றே இந்தியா சொல்கிறது. வேறென்ன, எல்லையில் உள்ள எல்லை பிரச்சனை தான். ஆனால் சீனா என்ன நினைக்கிறது? இந்தியாவின் விருப்பத்திற்கு இசைந்தால் பெரியண்ணன் என்ற தோரணையில் வளர்ந்து கொண்டிருக்கும் நாம் பிம்பத்திற்கு உலக நாடுகளிடம் ஏதாவது தளர்ச்சி ஏற்பட்டு விடுமோ, பாதிப்பு வந்துவிடுமோ என்று அஞ்சுகிறது என்றே நினைக்கிறது. மட்டுமல்ல, சீனாவிற்கு கால்வானில் நடந்த எதிர்ப்பும் இந்தியாவிடம் உரசி பின்வாங்க வேண்டிய வந்த ஒரு அவமானமும் இப்போதும் நினைவில் நிற்பதும் காரணமும் உண்டு. அந்த அனுபவமும் சீனாவிற்கு மாறவில்லை, மனதை விட்டு போகவும் இல்லை. ஒரு ஆட்சி மாற்றம் வந்தால் எப்படியும் எல்லாவற்றையும் சரிகட்டி விடலாம் என்றுதான் சீனா நினைத்தது. எப்படியேனும் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருந்தால் என்று சீனாவின் முயற்சியும் அந்த முயற்சிகள் பலனளிக்காமல் வீணான நிலையில் என்ன செய்வது என்ற இருந்த இந்த சீனாவிற்கு இப்போது பெரும் வருத்தமே மிச்சமாக நிற்கிறது. இனி ஈகோ காட்டிக்கொண்டிருந்தால் நிலைமை இன்னும் மோசமாகவே தவிர மாற்றம் எதுவும் நிகழ்ந்துவிடப் போவதில்லை என்பதும் சீனாவிற்கு நன்கு புலனாகிறது. இப்போது இந்தியாவுடனான உறவை வளர்த்து மேம்படுத்தி ஆட்சியாளர்களை பழைய ஆட்சியாளர்கள் என்று முகம் கோட்டாமல் அவர்களிடம் பேசி உறவை மேம்படுத்துவதுதான் ஒரே வழி. அதுதான் சீனாவின் முன்னேற்றத்திற்கு நல்லது. இல்லையேல் இந்தியா தனது முழு கவனத்தையும் அமெரிக்க ஐரோப்பிய பகுதிகளில் செலுத்தி வியாபார உறவிலும் நட்புறவிலும் வலுப்பெறும் என்று சீனாவிற்கு தெரியாமல் இல்லை. அதுவும் சீனாவிற்கு நன்றாகவே தெரியும். ஆக அது சீனாவிற்கு எந்த வகையிலும் பயன் தராது என்பது மட்டுமல்ல, சீனாவிற்கு மீண்டும் பயப்படும்படியான நிலைமையை உருவாக்கிவிடும் என்றே சொல்லப்படுகிறது. இந்தியாவின் தடைகளற்ற வளர்ச்சிக்கு அது வழிவகுக்கும், அது காரணமாகும் என்று சீனாவுக்கு நன்கு தெரியும் தான். அவை பத்திரிகைகளில் பிரதிபலிக்கவும் செய்கின்றன என்பதுதான் உண்மை. அதற்கு சீனா என்ன செய்யப்போகிறது? ஆனால் அது ஒருபுறம் இருந்தாலும் இந்தியாவின் வளர்ச்சி என்பது தடுக்க முடியாமல் எல்லையற்று வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதை யாராலும் உறவு மேம்பட்டாலும் இல்லாவிட்டாலும் இந்தியாவின் வளர்ச்சி இனி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை.